ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 11ஆம் பத்து 6ஆம் திருமொழி. இந்த இடத்துல என்ன சொல்கிறார் திருமங்கை ஆழ்வார்? பிரளயாபத்தில் பாதுகாத்த எம்பெருமானை வணங்கும்படி உலகத்தார்க்கு உபதேசித்தல். பிரளயத்தின் போது அந்த உலகத்தை உண்டு தன் வயிற்றினில் வைத்து பாதுகாத்த பெருமானான திருமாலை வணங்குங்கள்னு சொல்கிறார் உலகத்தார்க்கு. இப்படி அமைஞ்சிருக்கு இந்த பாசுரம். இந்த பாசுரங்கள் எல்லாமே அப்படி தான் இருக்கும். முதல் பாசுரம் இப்படி இருக்குது. மை நின்ற கருங்கடல் வாய் உலகின்றி வானவரும் யாமுமெல்லாம் நெய் நின்ற சக்கரத்தன் திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது ஓரீர் என்னன்றி செய்தாரா ஏதிலோர் தெய்வத்தை ஏத்துகின்றீர் செய் நன்றி குன்றேன் மின் தொண்டர்கள் அண்டனையே ஏத்தீர்களே. மை நின்ற கருங்கடல் வாய் உலகின்றி வானவரும் யாவுமெல்லாம் நெய் நின்ற சக்கரத்தன் திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது ஓரீர் என்னென்று செய்தாரா ஏதிலோர் தெய்வத்தை ஏத்துகின்றீர் செய் நன்றி குன்றேன் பின் தொண்டர்கள் அண்டனையே ஏத்தீர்களே. உங்களுக்கு அர்த்தமாயிருக்கும் இப்போ. அண்டனையே ஏத்தீர்களே, அந்த சர்வேஸ்வரனையே நம்முடைய பெருமானையே ஏத்துங்கள்னு சொல்கிறார். அர்த்தம் தொண்டர்கள் அப்படின்னு தொண்டர்களை கூப்பிடுறார். தொண்டர்கள் மை நின்ன கருங்கடல் பாய், மை போல கருமையாக நிற்கிற கருங்கடல். நின்றான்னா எப்பயும் ஒரே இடத்துல ஸ்திரமாக இருக்கிற கருங்கடல், புரிஞ்சுதா? மை நின்ற கருங்கடல் பாய் உலகின்றி வாழ்வதற்கு ஒரு இடமும் இல்லை. வானவரும் யாமும் எல்லாம் தேவர்களும் மனிதர்களாகிய நாமும் எல்லாரும், எல்லாம்னா எல்லா பொருள்களும் அர்த்தம் பண்ணிக்கோங்க. மை நின்ற கருங்கடல் பாய் உலகின்றி வாழ்வதற்கிடமின்றி வானவரும் யாமும் எல்லாம், வானவராட்சி தேவர்கள், நாம் மனிதர்களாட்சி எல்லாம், எல்லா மற்ற எல்லா பொருள்களும். செய் நெய் நின்ற சக்கரத்தன் திருவயிற்றில், நெய் நின்ற சக்கரத்தன் அப்படின்னா நெய்யிட்டு எப்பயும் பளபளப்போடு இருக்கிற திருவாழியுடைய சக்கராயுதத்தை உடைய பெருமானுடைய திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது ஓரீர். வெகுகாலம் பெருமானுடைய வயிற்றில் நாம் கிடந்திருக்கிறோம். அதை ஓரீர், அதை பற்றி யோஜனை செய்யுங்கள். அது மறந்து விட்டீர்களா அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். அறிகின்றீர் இல்லையா, அறிகின்றீர் உங்களுக்கு தெரியும் இல்லையா அப்படின்னு கேட்கலாம் நம்ம. நீ நின்ற சக்கரத்தன் திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது ஓரீர் அறிகின்றீர் இல்லையே, உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு கேட்குறேன். என் நன்றி செய்தாரா ஏதிலோர் தெய்வத்தை ஏத்துகின்றீர். இது ரொம்ப ஸ்ட்ரைட்டாக டு the point பேசுகிறார். என்ன காரியம் செய்தார்கள், எந்த உதவி செய்தார்கள், எந்த உபகாரம் செய்தார்கள்னு ஏதிலோர் தெய்வங்களை, ஏதிலோர் தெய்வம்னா என்ன புரிஞ்சுக்கலாம் நம்ம? இதர தேவதாந்தரங்களை நீங்கள் துதிக்கிறீர்கள். இதுதான் ஸ்ட்ரைட் கொஸ்டின், புரியுதா? என் நன்றி செய்தாரா ஏதிலோர் தெய்வத்தை ஏத்துகின்றீர், எந்த உபகாரம் செய்தார்கள் என்று இதர தேவதாந்தரங்களை நீங்கள் துதிக்கிறீர்கள். செய் நன்றி குன்றேன்மின், எம்பெருமான் செய்த உதவியை மறக்காதீர்கள். செய் நன்றி குன்றேன் மின் அண்டனையே ஏத்தீர்களே, அந்த சர்வேஸ்வரனையே, அந்த திருமாலையே, ஸ்ரீயப்பதியே அப்படின்னு பரத்துவத்தை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த அண்டனையே வேறு, அண்டனை ஏத்தீர்களே இல்லை, அண்டனையே ஏத்தீர்களே, அவனை மட்டுமே ஏத்துங்கள், அவனை மட்டுமே துதியுங்கள். அர்த்தமாறுன்னு நினைக்கிறேன். படிக்கலாமா? மை நின்ற கருங்கடல் வாய் உலகின்றி வானவரும் யாமுமெல்லாம் நெய் நின்ற சக்கரத்தன் திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது ஓரேன். என் நன்றி செய்தாரா ஏதிலோர் தெய்வத்தை ஏத்துகின்றீர். செய் நன்றி குன்றேன் மின் தொண்டர்கள் அண்டனையே ஏத்தீர்களே. இந்த நெய் நின்றக்கு அர்த்தம் சொன்னேன், நெய் தடவி பளபளப்பாக இருக்கும் ஆயுதங்கள்லாம், அது மாதிரி தடவி இருக்கிறது தான் சக்கராயுதம். கூர்மையை கூட சொல்லலாம். அது எப்பயும் புதுசாக இருக்குது, புதுசாக இருக்கிறது, எப்பொழுதுமே பளபளப்போடு இருக்கிறது. அதுக்கெல்லாம் நெய் நின்ற சொல் புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.